ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஆறு வசனம் நான்கு. இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கே ஒரு குழந்தை இருக்கலாம், ஆனால் ஏசப்பாவோட பார்வையில் நீங்கள் அவருக்கு பிள்ளை. உங்களுடைய தாயின் கருவில் உங்களை கொடுத்தவர் ஏசு, அதை பத்திரமாய் பாதுகாத்தவர் ஏசு. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறவர் அவர் ஒருவரே. உங்களுக்கு விரோதமாக கருவிலேயே உங்களை அழிக்கும்படி சத்ரு என்னெல்லாமோ திட்டம் போட்டான். ஆனால் கர்த்தர் அதுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. எத்தனையோ ஆக்சிடெண்ட், எத்தனையோ விபத்துக்கள், நீங்களே இனிமே நான் ஏன் வாழணும், நான் எதுக்கு வாழ்கிறேன் அப்படின்னு முடிச்சுக்கலாம், அப்படிப்பட்ட எண்ணங்கள் எத்தனையோ முறை உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கு. அநேகர் அந்த முயற்சிகள் கூட எடுத்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கும் நம்மளுடைய ஜீவன் இந்த உலகத்தில் வாழுது அப்படின்னா அதுக்கு ஃபுல் காரணம் ஏசப்பா மட்டும்தான். சும்மாலாம் இல்லைங்க. உங்களை குறித்ததான ஒரு பெரிய திட்டம், உங்களை குறித்ததான ஒரு பெரிய நோக்கம் ஏசப்பா வைத்திருக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை வைத்து, இல்லை உங்களுடைய பிஹேவியரை வைத்து, இது என் பிள்ளையே இல்லை அப்படின்னு உங்களுடைய பேரண்ட்ஸ் உங்களை ஒதுக்கி இருக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச பிள்ளை கிடையாது, இது என் சொந்தக்கார பிள்ளையே கிடையாது அப்படின்னு சில உறவினர்கள் உங்களுடைய ஏழ்மை நிமித்தம் உங்களை தள்ளி இருக்கலாம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காகவும் பொறாமை கொண்டு சிலர் உங்களை தள்ளி இருக்கலாம். ஆனால் ஏசப்பா இன்னைக்கு சொல்கிறாங்க, தாயின் கருவில் நீ உருவான நாள் முதலாய் உன்னை நான் தான் தாங்கினேன், உன்னை நான் தான் ஏந்தினேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன்னு அப்பா இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இந்த உலகத்தில் எத்தனையோ நாட்களை கடந்த நமக்கு தெரியும், ஒரு நாளை கடப்பது அப்படிங்கிறது எவ்வளோ சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்னு. ஆனால் இத்தனை வருஷங்கள் திரும்பி பார்த்தோன்னா ஏதோ நேற்று வந்த மாதிரி இருக்குது, இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் இத்தனை வருஷங்களை ஏசப்பா கடக்க பண்ணியிருக்கிறாங்க. நன்றியுள்ள ஒரு இருதயத்தோட ஏசப்பா நன்றி அப்பான்னு சொல்லுங்க. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நன்றின்னு சொல்லுங்க. வருஷத்தின் கடைசிக்கு வந்துட்டோம்ல, இந்த வருஷம் இப்போ தான் தொடங்கின மாதிரி இருந்துச்சு. ஆனால் பன்னிரெண்டு மாதங்கள், பத்து பத்து மாதங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது.
ஏசப்பா இந்த நிமிஷம் வரைக்கும் நம்மளை பாதுகாத்து நம்மளை பத்திரப்படுத்தி சத்துருடைய கைக்கு, அவனுடைய இஷ்டத்துக்கு, நமக்கு விரோதமாக எழுதப்பட்ட கையெழுத்துக்கள், நமக்கு விரோதமாக எழும்பின எல்லாவற்றுக்கும் விலக்கி கிருபையாய் அப்பளை அப்பா நம்மளை பாதுகாத்தாங்க. அப்பாவுக்கு நன்றி சொல்லலாம். இன்னைக்கு அதிகாலையில் அப்பா என்னை எழுப்பி விட்டு அப்பாவோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது என்னுடைய இருதயத்திலிருந்து இந்த பாடலை கர்த்தர் எழும்ப பண்ணினார். இந்த ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவங்க பாடியிருக்கிறாங்க, கருவிலிருந்து தாங்கி வந்தீர் கிருபையினாலே அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த பாடல் இதுவரைக்கும் நான் அது ஃபுல்லாக கேட்டதே இல்லை. பட் அந்த டியூன் கேட்டிருக்கிறேன். அந்த டியூனை கர்த்தர் எனக்குள்ளே எழும்ப பண்ணி அந்த வார்த்தைகளை கர்த்தர் வைத்தார். அப்புறம் தான் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த பாடலை நான் கண்டுபிடித்து அதிகாலையில் அந்த பாடலை போட்டு நான் கேட்கும்படி அது எனக்கு என்னுடைய எனக்கு ஏசப்பா நிறைய காரியங்களை அதன் மூலம் பேசினாங்க. அதுக்காக நான் ஏசப்பாவை thank பண்ணுறேன். இன்றைக்கி நீங்களும் இந்த மெசேஜை கேட்டுட்டு அந்த பாடலை போய் கேளுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கருவிலிருந்து தாங்கினவர் உங்களுடைய முதிர் வயது வரையிலும் உங்களை தாங்குவார். உங்களுக்காக யாருமே இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் உங்களுக்காக நிற்கிறார். உங்களை அவர் இனிமேலும் ஏந்துவார், இனிமேலும் சுமப்பார், இனிமேலும் தப்புவிப்பார். இந்த உலகத்தில் இவங்க என் என் கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அவங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. எப்போ வேணாலும் எந்த மனுஷங்க வேணாலும் மாறலாம். ஆனால் மாறாத தேவன், வார்த்தையில் உண்மையுள்ள தேவன் இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாங்க. இதுவரைக்கும் உன்னை நான் தாங்கினேன், ஏந்தினேன், சுமந்தேன், தப்புவித்தேன். உன்னுடைய முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன். உன்னை நானே ஏந்துவேன், உன்னை நானே சுமப்பேன், உன்னை நானே தப்புவிப்பேன். இது வரைக்கும் தாங்கினேன், இனிமேலும் தாங்குவேன்னு அப்பா சொல்கிறாங்க. எனக்கு இது போதும்பா, இந்த வார்த்தை எனக்கு போதும்னு சொல்லுங்க. அப்பாவுடைய அந்த அன்பின் கரத்தினால உங்களை அப்படியே அணைக்கிறார். ஆமேன். அவருடைய அன்பில் அப்படியே மூழ்கி இருங்க. நன்றி மட்டுமே உங்கள் இருதயத்திலிருந்து எழும்பட்டும். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன். Have an happy day. God bless you.